அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசில் பார்த்தீங்கன்னா 65,000 ஊதியத்தில் வேலைவாய்ப்பு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் எவ்வளோ போஸ்ட்டு ப்ளஸ் வந்து என்ன குவாலிஃபிகேஷன், என்ன மாதிரியான போஸ்ட் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் புத்தாய்வு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 2024 2026 கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் 2024 to 26. Number of post எத்தனை போஸ்ட்டுக்கு சொல்லியிருக்காங்கன்னா 25 போஸ்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 6/8/2024 அப்போ பார்த்தீங்கன்னா 22 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து ஒரு சில கம்யூனிட்டி கொடுத்துருக்காங்க. அதில் ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு பார்த்தீங்கன்னா 35 வயசு வரைக்கும், பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு பார்த்தீங்கன்னா 33 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்கள் வந்து பார்த்துங்க. எத்தனை இயருக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்னா 2 இயர் பேசிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மாதாந்திர ஊதியம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 65,000 ப்ளஸ் வந்து 10,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் படி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா, கிட்டத்தட்ட 75,000க்கும் மேலே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி. இதற்கு என்ன கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொழிற்கல்வி படிப்புகளில் இளங்கலை பட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல் வகுப்பில் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், தேர்ச்சி பெற்றிருக்கணும். உதாரணத்துக்கு பொறியியல், மருத்துவம், சட்டம், வேளாண்மை, கால்நடை அறிவியல் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அல்லதில் பார்த்தீங்க அப்படின்னா கலை அறிவியலில் முதுகலை பட்டத்தில் முதல் வகுப்பில் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பிரிவில் நீங்கள் எந்த மேஜர்ஸாக இருக்கலாம், ஃபஸ்ட் கிளாஸஸில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழி பயன்பாட்டு திறன் வந்து கட்டாயமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதற்கட்ட தேர்வு பார்த்திங்கன்னா கணினி அடிப்படையிலானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அதுக்கடுத்து விரிவான தேர்வு, அது எழுத்து தேர்வாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நேர்முக தேர்வு இதெல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா, முதற்கட்ட தேர்வு வந்து கணினி அடிப்படையிலையும், அதுக்கடுத்து விரிவான தேர்வு எழுத்து தேர்வாக நடக்கும், அதுக்கடுத்து நேர்முக தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியிடம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தேர்வு செய்யப்படக்கூடிய நபர்களுக்கு சென்னையில் பணி வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அவ்வப்போது மாவட்டங்களுக்கு களப்பணி நீங்கள் வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கல்வி பங்காளரான பாரதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனத்தால் திருச்சிராப்பள்ளியில் இத்திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்யும் இளம் வல்லுநர்களுக்கு பொது கொள்கை மற்றும் மேலாண்மை கல்வியில் முதுநிலை சான்றிதழ் வழங்கப்படும் சொல்கிறாங்க. மேலும் தகுதியுள்ள நபர்களுக்கு முனைவர் பட்டப்படிப்பு மேற்கொள்ள வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா, நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா. அதுக்கடுத்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 6ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். 6/8/2024லேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். இணைய வழியில் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 26/8/2024 சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்ப கட்டணம் எதுவும் இல்லை. சரிங்களா, அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் எதுவும் செலுத்த தேவையில்ல. மேலும் இதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா www.tn.gov.in TNCMFE அல்லது www.bim.edu/ போட்டிருக்காங்க. TNCMFE அப்படிங்கிற இணைய வழி அல்லாத வேறு முறைகளும் நீங்கள் வந்து என்னது சாரி, ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனை தவிர வேறு மொழிகளில் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது. அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பமுள்ளவர்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனுக்கான ஸ்டார்டிங் டேட் வந்து 6/8/2024, எண்டு டேட் பார்த்தீங்கன்னா 26/8/2024. அடுத்த வீடியோவில் இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அப்ளை பண்ண விருப்பமாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்டு வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.